அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தீவிரமாய் முடிவெடுத்து பாவியர் மேல் கணை தொடுத்து சம்ஹாரம் செய்த சண்முக வேலா. தீவிரமாய் முடிவெடுத்து பாவியர் மேல் கணை தொடுத்து சம்ஹாரம் செய்த சண்முக வேலா. தேவியர்கள் இருவரோடும் தேரினிலே பவனி வந்து தெய்வீக தரிசனம் தரும் தகையாலா. தேவியர்கள் இருவரோடும் தேரினிலே பவனி வந்து தெய்வீக தரிசனம் தரும் தகையாலா, தரும் தகையாலா. கூவினர் மகிழ்ச்சியிலே விண்ணோரும் குமரா உன் நெற்றியில் திகழும் வெந்நீரும். கூவினர் மகிழ்ச்சியிலே விண்ணோரும் குமரா உன் நெற்றியில் திகழும் வெந்நீரும். சேவிக்கும் அடியர் வாழ்க்கை முன்னேறும், சேவிக்கும் அடியர் வாழ்க்கை முன்னேறும். செந்தூரா உன்மேல் மணக்கும் பன்னீரும், செந்தூரா உன்மேல் மணக்கும் பன்னீரும். தீவிரமாய் முடிவெடுத்து பாவியர் மேல் கணை தொடுத்து சம்ஹாரம் செய்த சண்முக வேலா. நாவினிக்கும் சந்தங்களை பாடி நாங்கள் வந்தோம் உன் தளத்தை நாடி. தீவினைகள் யாவும் பறந்தோடி திரவியங்கள் குவியும் பல கோடி. நாவினிக்கும் சந்தங்களை பாடி நாங்கள் வந்தோம் உன் தளத்தை நாடி. தீவினைகள் யாவும் பறந்தோடி திரவியங்கள் குவியும் பல கோடி, திரவியங்கள் குவியும் பல கோடி. தீவிரமாய் முடிவெடுத்து பாவியர் மேல் கணை தொடுத்து சம்ஹாரம் செய்த சண்முக வேலா. தேவியர்கள் இருவரோடும் தேரினிலே பவனி வந்து தெய்வீக தரிசனம் தரும் தகையாளா, தெய்வீக தரிசனம் தரும் தகையாளா. நன்றி, வணக்கம்.